அனைவருக்கும் அன்பு வணக்கம். இதுக்கு முந்தின லைவ்ல இந்த kalathirathosham பற்றின விஷயங்கள் பேசியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கும் இந்த திருமண விஷயங்கள், அதாவது திருமண kalathirathosham அப்படின்னு சொல்கிறோம். இந்த kalathirathoshத்துக்கு காரணமான பல தோஷங்கள் இருக்குன்றதையும் முந்தின நாள் லைவ்ல சொல்லியிருந்தேன். அதாவது செவ்வாய் தோஷம், kalathirathosham, mangaliyathosham, இன்னும் கூட புத்திர தோஷம் கூட kalathirathoshத்துக்கு ஒரு காரணமா இருக்கு. அதே மாதிரி பித்திரு தோஷம் கூட kalathirathoshத்துக்கு ஒரு காரணமா இருக்கு. அதாவது kalathirathoshம்னா பொதுவா திருமண தடை அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்றது தான் kalathirathoshம்ன்றது. இந்த தோஷம் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் இந்த போன லைவுக்கு பிறகு என்னை கான்டாக்ட் பண்ணி, பல ஊர்களில் இருந்து கான்டாக்ட் பண்ணி, ஒரு சிலர் திருமணம் ஆனவர்கள், நாங்கள் இப்போ பிரிஞ்சிருக்கோம், எப்போ சேருவோம் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. இன்னும் சில பேர், நீங்கள் லைவ்ல சொன்ன மாதிரி என்னுடைய பையனுக்கு அல்லது என்னுடைய பெண்ணுக்கு திருமணம் ரொம்ப தாமதமாயிடுச்சு, 30-32 வயசை கடந்துருச்சு அப்படின்னு சில பேர் ரொம்ப வருத்தப்பட்டு கேட்டாங்க. அந்த மாதிரி இன்னும் சில பேர் திருமண பொருத்தம்லாம் நல்லா பார்த்தோம், பார்த்து தான் திருமணம் செஞ்சோம், ஆனால் அப்போ எந்த ஜோசியரும் இவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்றத சொல்லாமல் விட்டுட்டாங்க அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. இன்னும் சில பேர் என்னுடைய பையனுக்கு அல்லது என்னுடைய பொண்ணுக்கு திருமண ஏற்பாடுகள் வரைக்கும் பண்ணி கடைசி நேரத்தில் அந்த திருமணம் தடையாகி போச்சு அப்படின்னு மிகவும் வருத்தப்பட்டு என்னிடம் கேட்டார்கள், சொன்னார்கள். இதுக்கெல்லாம் என்ன காரணம் ஜாதக ரீதியா அப்படின்ற விஷயங்களை பற்றி தான் இன்னைக்கு இந்த லைவ்ல நம்ம பேசலான்னு இருக்கேன். சில பேர் பார்த்தீங்கன்னா, எனக்கு திருமணமே வேணாம், நான் வாழ்நாள் முழுக்க பிரம்மச்சாரியா தனியாகவே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்றதை பார்த்துருப்பீங்க. சில பேர் ஆன்மீகத்துல முழுமையா தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு போறவங்க இருக்காங்க, திருமண வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு. திருமணம் சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம் பண்ணி அதை டைவர்ஸ் பண்ணி, இன்னொரு திருமணம் பண்ணி அதை டைவர்ஸ் பண்ணி, இன்னொரு திருமணம் பண்ணி அதையும் டைவர்ஸ் பண்ணி வாழ்க்கையில பிரச்சனையாவே வாழக்கூடிய சில பேரை பார்த்துருப்போம், அனுபவத்துல கண்டிருப்போம். இன்னும் சில பேர் ஒரே நபர் 2-3 திருமணங்கள் செய்து அந்த 2-3 பேரோடையுமே மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களையும் பார்த்திருப்போம். இது ஒரு விதமான யோகம். இதை களத்திர யோகம்னு சொல்லலாம். முதல்ல நம்ம பேசுனது களத்திர தோஷம்னு சொன்னேன், களத்திர யோகம்னு சொல்லலாம். களத்திர யோகத்துல என்னென்ன வகை இருக்குன்னா, சில பேர் அந்த ஆண் ஓரளவுக்கு ஃபேரா இருப்பாரு, அவருக்கு எதிர்பாராத அளவுக்கு அழகிய ஒரு பெண் கிடைக்கிறது. அல்லது அந்த பெண் சுமாரா இருப்பாங்க, அவருக்கு ஒரு அழகிய ஆண் திருமணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைப்பதுண்டு. இந்த ரெண்டு விஷயமுமே நடக்கிறதுண்டு. இதெல்லாம் கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு சில குறிப்புகள் வச்சிருக்கேன். அந்த குறிப்புகளை நான் இப்போ உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ ஒருத்தருக்கு லக்னம் தனுசு லக்னமா இருக்கு, இல்லை மீன லக்னமா இருக்கு. இந்த தனுசு லக்னத்திற்கும் மீன லக்னத்திற்கும் ஏழாம் அதிபதி யாரு? புதன். அதாவது தனுசு லக்னமும் மீன லக்னமும் உபய லக்னங்கள் என்று அழைக்கப்படும். இந்த உபய லக்னங்களுக்கு ஏழாம் இடமாக வரக்கூடிய, உதாரணமா மீனத்துக்கு ஏழாம் இடம் கன்னி, தனுசுக்கு ஏழாம் இடம் மிதுனம். இப்ப இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உபயத்துக்கு உபயம் பாதகஸ்தானம்னு பேரு. இந்த ராசிகள்ல 3 பிரிவுகளா வச்சிருக்கிறாங்க. முதல் பிரிவு சரராசின்னு சொல்லுவோம். இத மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த ராசிகள்லாம் சரராசிகள் என்று அழைக்கப்படும்.
இந்த ராசிகளுக்கு பாதகஸ்தானங்கள் அந்தந்த ராசிகளுக்கு கிளாக் வைஸ்ல என்னம்னா எது 11ஆம் கட்டமாக வருகிறதோ அந்த ராசி எதுவோ அது அந்த ராசிக்கு, அதாவது அந்த சர ராசி மேஷம்னு சொன்னேன் இல்லையா, மேஷத்திலிருந்து என்னன்னா 11வது வீடு கும்பராசியா வரும். அந்த கும்பராசி பாதகஸ்தானம். அப்ப அந்த ராசியினுடைய அதிபதியான சனி அந்த மேஷத்துக்கு பாதகாதிபதி. இப்ப கடகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. கடகத்துக்கு 11ஆம் அதிபதி யாரு? ரிஷப சுக்கிரன், அவர் பாதகாதிபதி. அதுபோல துலாம் ராசிக்கு 11ஆம் அதிபதி சிம்ம சூரியன், அவர்தான் பாதகாதிபதி. அந்த சிம்மம் பாதகஸ்தானம். அதே போல மகரத்துக்கு 11ஆம் அதிபதி விருச்சிக செவ்வாய், அதாவது விருச்சிக ராசி பாதகஸ்தானம், அந்த ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பாதகாதிபதி. இப்படி பிரிச்சுக்கிறாங்க. அதுக்கு அடுத்த ராசிகள், இப்ப மேஷத்திற்கு அடுத்த ராசி ரிஷபம், அத ஸ்திர ராசின்னு சொல்றோம். இந்த ஸ்திர ராசிகளுக்கு யாரு பாதகம் செய்வான்னா ஸ்திர ராசிகளுக்கு 9ஆம் அதிபதி பாதகாதிபதி. அப்ப ஸ்திரமான ரிஷபத்திற்கு கிளாக் வைஸ்ல என்னம்னா 9ஆம் வீடு மகர சனி வரும். மகர ராசி பாதகஸ்தானம், மகர ராசியினுடைய அதிபதி சனி பாதகாதிபதி. அப்ப மேஷத்துக்கும் பாதகாதிபதி சனிதான், ஆனா கும்ப சனி. ரிஷபத்துக்கும் பாதகாதிபதி சனிதான், ஆனா மகர சனி. இந்த டிஃபரன்ஸ் ஏன்றதை பின்னால பார்ப்போம். அதே போல சிம்ம ராசி ஸ்திர ராசி, அதற்கு பாதகாதிபதி மேக செவ்வாய். அதே போல விருச்சிகத்திற்கு விருச்சிக ராசி என்ற ஸ்திர ராசிக்கு பாதகாதிபதி அதனுடைய 9ஆம் அதிபதி கடகச்சந்திரன் பாதகாதிபதி. அதே போல கும்பத்திற்கு பாதகாதிபதி துலா சுக்கிரன், அதனுடைய 9ஆம் அதிபதி துலாம் ராசி, அந்த துலாம் ராசி பாதகஸ்தானம், அதன் அதிபதியான சுக்கிரன் பாதகாதிபதி. இதே மாதிரி உபய ராசிகள்ன்றது அந்த 4 கார்னர்ல இருக்கிற ராசிகள். இந்த கட்டம் பார்த்துருப்பீங்களா, ராசி கட்டம், அதுல 4 கார்னர்.
ஒன்று வந்து மீனம், அடுத்த கார்னர் மிதுனம், அடுத்த கீழே இருக்கிற கார்னர் கன்னி, அடுத்து லெஃப்ட் சைடில் இருக்கிற கார்னர் தனுசு. இந்த நாளும் உபயராசின்னு சொல்லுவாங்க. இந்த உபயராசிகள் ஒன்றுக்கொன்று ஒவ்வொரு உபயராசிக்கும் அதற்கு எதிர்த்தாற்போல இருக்கிற அந்த ஏழாம் அதிபதியான உபயராசி பாதகஸ்தானம், அதன் அதிபதிகள் பாதகாதிபதிகள். அந்த மாதிரி தான் இப்ப தனுசுக்கும் மீனத்துக்கும் பாதகாதிபதி புதன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா தனுசுக்கு பாதகாதிபதி மிதுன புதன், மீனத்துக்கு பாதகாதிபதி கன்னி புதன். அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த லக்னம் வந்து தனுசுவாவோ மீனமாவோ இருந்து அதனுடைய பாதகாதிபதியான அந்த புதன் பாவ கிரகத்துடனும், அதாவது பாவ கிரகத்தோட சேர்ந்தோ, இந்த மீன ராசிக்கு பாவ கிரகம் யாருன்னா சிம்ம சூரியன், ஆறாம் அதிபதி, 6 8 12 கூடிய கிரகங்கள் பாவ கிரகங்கள். அந்த பாவ கிரகங்களுடன் இந்த புதன் சேர்ந்து சந்திரன் அஸ்தமனமாகி, அதாவது இந்த பாவ கிரகம் அஸ்தமனமாகி, சந்திரன் அஸ்தமனம்ன்றது அன்றாட நடக்கிறது. விடியும் போது சந்திரன் அஸ்தமனமாயிரும், மறைஞ்சிரும், சூரியன் உதயமாயிரும். சாயங்காலம் சூரியன் அஸ்தமனமாயிரும், சந்திரன் உதயமாயிரும். ஒண்ணுக்கு ஒண்ணு ஆப்போசிட் சைட்ல. சரியா? சூரியன் கிழக்கில் உதித்து மேற்கே அஸ்தமனமாகும், சந்திரன் மேற்கே உதித்து கிழக்கே அஸ்தமனமாகும். இது போல அஸ்தமனம்ன்ற கணக்கு இல்லை. இது பொதுவா வருஷத்துல ஒவ்வொரு அந்த மிச்ச கிரகங்கள் இருக்கு இல்லையா, ராகு கேது தவிர இந்த சூரிய சந்திரன் தவிர மற்ற கிரகங்கள் இந்த நாலும் தவிர ஒரு 5 கிரகங்கள் இருக்குல்ல, சனி, சுக்கிரன், புதன், குரு, செவ்வாய். இந்த 5 கிரகங்களுக்கும் வருஷத்துல ஒரு குறிப்பிட்ட அஸ்தமனமாகக்கூடிய காலங்கள் உண்டு. இப்போ உதாரணமா இந்த கடந்த சனி பெயர்ச்சி அன்று சனி அஸ்தமனம் ஆகவில்லை. இந்த திருக்கணிதப்படி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போச்சுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த அஸ்தமன அந்த அந்த பெயர்ச்சி நாளிலிருந்து ஒரு 2 நாள்ல அஸ்தமனம் ஆயிடுச்சு சனி. இப்ப அஸ்தமன கதியில இருக்கு.